மரவள்ளிக்கிழங்கு சீசன் அதிகங்க. அதை டேஸ்டியாக நம்ம எப்படி சாப்பிட்லாம் தான் பார்க்கணுங்க. இப்போ வந்து கால் கிலோ மரவள்ளிக்கிழங்கு வச்சு நம்ம பணியாரம் தான் செய்ய போகிறோம். தோலை சீவி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ண மரவள்ளிக்கிழங்கு, ஊற வச்ச பச்சரிசி அஞ்சு ஸ்பூன், ஏலக்காய்த்தூள், நூற்றம்பது கிராம் குண்டு வெல்லம், அளவான தேங்காய் துருவல். லைட்டாக தண்ணி ஊற்றிங்க, முக்கா அப்போ தான் அரைச்சொன்னிங்க. ரெண்டு பழத்தை போட்டுக்கலாங்க. எந்த பழம் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அரைச்சி எடுத்துக்கலாங்க. பழம் போட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த பழத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்சு ஆப்ப சோடா போட்டுக்கலாங்க. இப்போ நெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ பணியாரம் ரெடிங்க, எடுத்துக்கலாம். மரவள்ளிக்கிழங்கு இனிப்பு பணியாரம் ரெடிங்க. இது வந்து வெல்லம் ஆட் பண்ணால கலர் வந்து இந்த மாதிரி இருக்குதுங்க. ஒயிட் சுகர் ஆட் பண்ணிங்கன்னா அது வேற கலராக வருங்க. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.